அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாவக்காய் கூட்டு. அதாவது இந்த பாவக்காயை இந்த மாதிரி ஆக்கினா தான் நம்மளால் கசப்பில்லாமல் சாப்பிட முடியும். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நமக்கு எவ்வளவு அளவு தேவையோ அந்த மாதிரி பாவக்காய் எடுத்துக்கிடுவோம். நான் ஒன்று எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். அதை ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் போல் உப்பு போட்டு, கண்டிப்பாக உப்பு போட்டு தான் அவிக்கணும். நல்லா அவிச்சு நான் காட்டுற இந்த மாதிரி எடுத்துக்கிடுவோம். நல்லா நம்ம விரல் வச்சு நசுங்கும் போது அது நசுங்கி வரணும். அப்போது தான் நம்ம கூட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும். அந்த அவிச்சு எடுத்த பாவக்காயை இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நாக்காற்ற இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சி தண்ணி இல்லாமல் எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறணும். பிழிஞ்சி எடுத்த பாவக்காயை திரும்ப கை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி மசிச்சு கூட்டு செய்யும்போது தான் அதோடைய கசப்புத்தன்மை நம்மளுக்கு தெரியவே செய்யாது. அதுக்கப்புறம் நம்ம மசிக்கும் போது அதில் கொஞ்சமாக தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றிடுவோம். இப்போ நான் காட்டுற இந்த மாதிரி நான் மசிச்சு எடுத்தது நல்லா பார்க்கும்போதே தெரியும். இப்போ எந்த கடாயில் கூட்டு செய்ய போகிறோமோ அந்த கடாயில் நம்ம மசிச்சு வச்ச அந்த பாவக்காயை சேர்த்துக்கிருவோம். அந்த பாவக்காயில் நம்ம அந்த அன்னைக்கு என்ன மீன் குழம்பு வைக்க போகிறோமோ அதில் எந்த மீனாக இருந்தாலும் பரவாயில்லை, கொஞ்சம் வெடுக்கு ஸ்மெல்லு, அதாவது கவுச்சி வாடை இல்லாத ஒரு மீனாக இருந்தால் நல்லா இருக்கும். அந்த மீனையும் அது கூட சேர்த்துக்கிருவோம். அப்புறம் சின்ன வெங்காயம் நிறைய சேர்க்கணும். அப்போ தான் கசப்பு நம்மளுக்கு கம்மியாகும். நான் வந்து சேர்க்கும் போதே தெரியும் எவ்வளோ சேர்த்துருக்கேன்னு, அந்த அளவு சேர்த்துக்கிருவோம். அது கூட ஒரு பச்சை மிளகாயும் கட் பண்ணி போட்டுக்கிருவோம். அந்த பாவக்காய் கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், சீரகத்தூள் தான் சேர்க்கணும். நம்ம பாவக்காயை ஏற்கனவே வேக போட்டுட்டோம். அதனால் அந்த மீன், வெங்காயம், பச்சை மிளகாய் இது வேகிற அளவு தண்ணி ஊற்றி, நல்லா மூழ்கிற அளவு தான் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக போட்டு அதையும் எடுத்துக்கிறோம். உப்பு சேர்க்க வேணாம். நம்ம ஏற்கனவே வந்து வேக போடும்போது பாவக்காயில் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா வேகட்டும். அது வரைக்கும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கிருவோம். நல்லா வெந்ததுக்கு பிறகு அந்த மீனை மட்டும் தனியாக நம்ம எடுத்து ஒரு சின்ன தட்டு மாதிரி அதில் வச்சு முள் இல்லாமல் வெறும் மீனுடைய சதையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிருவோம். முருங்கைக்கீரை, இதில் வந்து நம்ம முருங்கைக்கீரை தான் இப்போ சேர்க்க போகிறோம். அதையுமே நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி தனியாக நம்ம அந்த முருங்கைக்கீரையும் எடுத்து வச்சுக்கிருவோம். முருங்கைக்கீரையை அதிக நேரம் தண்ணியில் போட்டு வைக்க வேணாம். ஏன்னா வேகாது, அவ்வளோ சீக்கிரம் வேகாது. கொஞ்ச நேரத்துலேயே தண்ணியில் கழுவி வேறு ஒரு தட்டில் மாற்றி அந்த தண்ணியை வடிகட்டி தான் திரும்ப நம்ம பாவக்காயில் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி அடுக்கடுக்காக சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். கிண்டி விட வேணாம். அப்புறம் வந்து அரை மூடி தேங்காய் நான் காட்டுற இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ பிச்சு வச்ச இந்த மீனையும், அதாவது முள் எடுத்துகிட்டு வச்சுருக்கோம்ல, இந்த மீனையும் இந்த தேங்காய் கூட சேர்த்து அதையுமே நல்லா கை வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கிருவோம். தேங்காயும் மீனும் நல்லா சேர்கிற அளவுக்கு மசிச்சுக்கிருவோம். இப்போது நம்ம கீரையை பார்த்தா தெரியுது கொஞ்சம் வெந்திருக்குது. இந்த நேரத்தில் கீரை மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிருவோம். எண்ணெய் ஊற்றினாலே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கீரை நல்லா வெந்துடும். அதுக்காக தான் இந்த எண்ணெய் சேர்க்குறது. கண்டிப்பாக எண்ணெய் சேர்த்து தான் ஆகணும். எதனாலன்னா இது வரைக்கும் நம்ம இதுக்கு எண்ணெய் சேர்க்கலை, நம்ம வதக்கிறதுக்காக தான் இந்த எண்ணெய் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் கீரையும் பாவக்காயும் நல்லா ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். ஏன்னா கீரை வந்து உங்களுக்கு போடும்போதே கட்டி கட்டியாக தான் இருக்கும். நம்ம வதக்க வதக்க தான் அது தனித்தனியாக பிரிஞ்சு வரும்.
அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். அதாவது டேஸ்ட்டு பார்த்து தான் உப்பு சேர்க்கணும். நம்ம பாவக்காயில் உப்பு சேர்த்ததுனால தான் இதை நான் சொல்கிறேன். இப்போ பாவக்காயெல்லாம் வதங்கி முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் நம்ம இறக்குறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னால் தான் நம்ம மசிச்சு வச்ச, அதாவது தேங்காயும் மீனையும் இப்போ சேர்க்குறோம். சேர்த்ததாலேயே கொஞ்ச நேரத்தில் இறக்கிடணும். அதிக நேரம் போட்டு நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. கீழக்கரையிலே பாவக்காயை இந்த மாதிரி தான் ஆக்குவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கசப்பே தெரியாது. அதுக்காக பாவக்கானா கசப்பு இல்லாமல் இருக்காது. நம்ம நினைக்கிற அளவு அதிகம் கசப்பு இருக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கீழக்கரையில் இந்த மாதிரி தான் ஆக்குவாங்க எல்லாருமே. கீழக்கரையுடைய ஸ்பெஷலு இந்த மீன் தேங்காய் வச்சு ஆக்குறது தான். பாவக்காயை பெரிய பாவக்காய் எப்படி வேண்டாலும் ஆக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். வெறும் சோத்தோடையே இதை போட்டு பெரடி சாப்பிடும்போது அவ்வளோ அந்த மனமே சூப்பராக இருக்கும். கவுச்சி வாடை சில பேர் பிடிக்காதும்பாங்க, ஆனால் இதில் கவுச்சி வாடையே தெரியாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.